வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜ் தென்காசி. பொட்டுக்குட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா 2.5 to 3 மாத குட்டி. எல்லாமே ஒரிஜினல் ப்ரீடு, எல்லாமே சண்டைக்கு யூஸ் பண்ணுற குட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இறை ப்ளஸ் பால் ரெண்டும் சேர்த்து கொடுக்குறோம். அதாவது பால் எது கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கும், அதனால் நம்ம பால் கொடுக்குறோம். பெரும்பாலும் சண்டை குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மாதம் வரைக்கும் பால் கொடுப்போம். இப்போ அந்த மெத்தடில் தான் நம்ம வளர்த்துட்டு வரோம். இது பார்த்திங்கன்னா சண்டைக்குங்க மெத்தடில் தான் நம்ம வளர்த்துட்டு வரோம். அதே மாதிரி யாருக்கா சண்டைக்கு தேவைப்பட்டால் பால் ப்ளஸ் இறை ரெண்டு சேர்த்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணி கொடுக்கலாம். மேய்ச்சல் முறையில் இது வளர்க்க கொஞ்சம் கஷ்டம். இது வந்து நல்ல ப்ரீடு. சண்டைக்கு எடுத்து வளர்க்குறவங்களுக்கு யாராவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம கொடுக்கலாம். நார்மல் உள்ளதுக்கு இது யூஸ் ஆகாது. ஏன்னா நான் ப்ரீட் நல்ல ப்ரீடை வேஸ்ட் பண்ண வேண்டாம். சண்டைக்கு எடுத்து வளர்க்குறவங்களுக்கு பாலும் ப்ளஸ் இறை கொடுத்து வளர்க்கனாலும் ஓகே. இல்லை ஆசைக்கு வளர்த்தாலும் நீங்கள் பரவாயில்ல. நம்ம வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா இது 5க்கும் சேர்த்து காலைல 1 லிட்டர் சாயங்காலம் 1 லிட்டர் பால் கொடுக்குறோம், ப்ளஸ் கம்பெனி ஃபீடு வைக்கிறோம். அந்த மாதிரி யாராக இருந்தால் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கிறோம். உங்கள் நம்ம அப்துல் ரஹீம்.